வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் ஒரு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 19/12/2023 தேதி ஒரு தீர்ப்பை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரத்தில் சொத்து விவரம் மிகச் சரியாக குறிப்பிடப்படவில்லை என்றால் அந்த விற்பனை ஒப்பந்தம் ஒரு செல்லத்தக்க ஆவணமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிய போகின்றோம். இந்த தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய செகண்ட் அப்பீல் நம்பர் 429/2017 ஆகும். இந்த தீர்ப்பு விவரத்தில் பார்த்தீங்கன்னா, Kaasi மற்றும் பலர் அப்படிங்கிறவங்க மேல்முறையீட்டு மனுதாரராகவும், Sakunthala ammal அப்படிங்கிறவங்க மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நடத்தியிருக்கிறாங்க. இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்றதற்கு முன்பு கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது அப்படிங்கிற அது நாம் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். கீழமை நீதிமன்றமான செய்யாறு நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் வாதியான Sakunthala ammal அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறித்த வகை நிவாரணச் சட்டத்தின் கீழ் ஏற்றதை ஆற்றுதல் பரிகாரம் கோரி இந்த வழக்கை பிரதிவாதிகளான 1 முதல் 4 நபர்களுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கின் வழக்குரையில் எதை சுட்டி காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகளுடைய தகப்பனாரான கண்ணப்பன் நாயுடு என்பவரிடமிருந்து விலை பேசி அந்த விலை மொத்த விலைத்தொகை ரூபாய் 7000 என நிர்ணயம் செய்து அவற்றிற்கு முன்பணமாக 5000 ரூபாயை கொடுத்துவிட்டு மீத தொகையான 2000 ரூபாயை 2 மாத காலத்திற்குள் செலுத்தி விடுவதாக ஒரு ஒப்பந்த பத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஒப்பந்த பத்திரம் பதிவு செய்யப்படாத ஒரு ஒப்பந்த பத்திரமாகும். அதன் பின்பு அந்த வழக்குரையில் மேலும் கூடுதலாக என்ன விவரத்தை சொல்கிறாங்கன்னா, அந்த ஒப்பந்த பத்திரம் ஏற்பட்ட காலத்திலேயே வழக்கு சொத்தானது இந்த வழக்கினுடைய வாதியான Sakunthala ammal என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லி இந்த வழக்கை தாக்கல் செய்து இந்த ஒப்பந்த பத்திரத்தின்படி மீத தொகையான 2000 ரூபாயை பெற்றுக்கொண்டு இந்த வழக்கின் பிரதிவாதிகள் இந்த பத்திரத்தை நிறைவேற்றம் செய்து கொடுக்கப்பட வேண்டும், பதிவு செய்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. இவ்வாறு இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போது அதன் பின்பு இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகளான 1 முதல் 3 பிரதிவாதிகள் ஒரு எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறாங்க. அந்த எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட ஒப்பந்த பத்திரம் ஒரு ஃபோர்ஜரியான பத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு செல்லத்தக்க ஆவணமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கூடுதலாக என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதியினுடைய தந்தையான கண்ணப்ப நாயுடு என்பவர் இறந்து 16 ஆண்டுகள் ஆன பின்பு தற்பொழுது இந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வாதி தன்னுடைய வழக்குரையில் மிக தெள்ள தெளிவாக சொல்லப்படவில்லை என்றும், அவரால் சொல்லப்படக்கூடிய அனைத்து விவரங்களும் பொய்யானது என்றும் அது ஒரு போர்ஜரியான ஆவணம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து வழக்கினுடைய எதிர் வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. மேலும் கூடுதலாக இந்த வழக்கின் வந்து நான்காம் பிரதிவாதி ஒருவர் இருக்கிறார். அந்த நான்காம் பிரதிவாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை வந்து இந்த பிரதிவாதிகளிடமிருந்து கிரயம் பெற்றவர் ஆவார். இந்த நான்காம் பிரதிவாதி ஆவார். இந்த நான்காம் பிரதிவாதி தன்னுடைய தனியாக ஒரு எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு சொத்தினை நான் வந்து மிக சரியாக வில்லங்கங்கள் பார்த்து உரிய முறைப்படி நான் வந்து பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தின்படி கிரயம் பெற்றுள்ளேன். அதனால் இது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நான் செய்யப்பட்ட பதிவாகும். அதனால் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து வாதிக்கு எந்த விதத்திலும் பாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் நான்காம் பிரதிவாதி ஒரு எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கிறார். இந்த கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி தரப்பில் PW 1ஆக வாதியையும், PW 2ஆக வாதியின் சகோதரியையும் மற்றும் மூன்றாம் நபராக ஒரு PW 3ஆக மற்றொரு நபரையும் வந்து இந்த வழக்கில் வந்து விசாரணை செய்கிறாங்க. அதன் பின்பு வாதி தரப்பில் 4 ஆவணங்கள் வந்து குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் பார்த்தீங்கன்னா 1 முதல் 4 பிரதிவாதிகள் வந்து விசாரணை செய்யப்படுகிறார்கள். எந்த விதமான ஆவணங்களும் தாக்கல் செய்யப்படவில்லை. இருதரப்பு விசாரணைக்கு பின்பு கீழமை நீதிமன்றம் இந்த வாதியினுடைய வழக்கை அனுமதித்து உத்தரவு பிறப்பிக்கின்றது. எவ்வாறு அனுமதிக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட கிரையப்பத்திரம் ஒரு செல்லத்தக்க ஆவணம்தான் என்றும், இந்த ஆவணத்தின்படி பிரதிவாதிகள் தன்னுடைய தந்தையின் இறப்பிற்கு பின்பும் கூட இந்த ஆவணத்தை வந்து அவர்கள் வந்து பதிவு செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து அனுமதித்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த கீழமை நீதிமன்ற உத்தரவினால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் வந்து அதனை வந்து முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றமான செய்யாறு சப்கோர்ட்டில் செய்யாறு சார்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை மேல்முறையீடு தாக்கல் செய்கிறார்கள். அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றமும் வாதியின் வழக்கை அனுமதித்தும் இந்த பிரதிவாதிகளுடைய வழக்கை வந்து நிராகரித்தும் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த இவ்வாறான உத்தரவில் பாதிக்கப்பட்ட இந்த வழக்கினுடைய பிரதிவாதி இந்த இரண்டாவது மேல்முறையீட்டை நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அவ்வாறு தாக்கல் செய்ததற்கு பின்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. இப்போ இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வாதி தரப்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்பு இதில் பிரதிவாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பின்பு பிரதிவாதி தரப்பில் தன்னுடைய கட்சியாக எவற்றையெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிட்டு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் பிரதிவாதியானவர் பிரதிவாதியின் தந்தைக்கும் வாதிக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்த பத்திரத்தின் சொத்து விவரத்தில் வழக்கு சொத்தினை பற்றி எந்த விவரமும் சொல்லப்படவில்லை. அப்போ அந்த வழக்கு சொத்து அந்த ஒப்பந்த பத்திரத்தில் எந்த விவரமும் சொல்லப்படவில்லை என்றால் அது எவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரைய ஒப்பந்த பத்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணப்ப நாயுடுவிற்கு பாத்தியப்பட்ட வீட்டு மனை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீட்டு மனையினுடைய புல எண்கள் குறித்தோ அந்த வருவாய் கிராமங்கள் குறித்தோ வேறு எந்த விதமான விவரங்களையும் அந்த சொத்தில் வந்து அந்த ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. கண்ணப்ப நாயுடுக்கு பாத்தியப்பட்ட வீட்டு மனை என்று தான் குறிப்பிட்டு சொல்கிறார்களுடைய அவற்றினுடைய புல எண் குறித்தோ வேறு எந்த விதமான சொத்தினுடைய விவரங்களை குறித்தோ குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. அவ்வாறு சொத்து விவரத்தை பற்றி மிகச் சரியாக குறிப்பிட்டு சொல்லப்படாதது வந்து இந்திய ஒப்பந்த சட்டம் 1872 பிரிவு 29க்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து தாக்கல் செய்கிறாங்க. இரண்டாவது கட்சியாக என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிக்கும் பிரதிவாதியின் தந்தைக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் ஒரு உண்மையான ஒப்பந்தம் என்றால் பிரதிவாதியின் தந்தை இறந்த விவரம் குறித்து வாதிக்கு தெரிய வந்த பின்னரும் எதற்காக 16 ஆண்டு காலங்கள் காலதாமதமாக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார் அப்படிங்கிறதுக்கான விவரத்தை வந்து இந்த கீழமை நீதிமன்றத்தில் வாதி தரப்பில் எந்த விதமான நியாயமான காரணங்களையும் எடுத்துச் சொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக 16 ஆண்டுகள் காலதாமதமானது அப்படிங்கிறத பற்றி அவர்கள் ஒரு கட்சி செய்கிறார்கள். இந்த 16 ஆண்டுகள் காலதாமதத்தை பற்றி இது எதை சொல்லப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த காலதாமதத்தை பொறுத்து எதற்காக இவர்கள் வந்து இவ்வாறு காலதாமதம் செய்தார்கள் என்பதை பொறுத்து குறித்த வகை நிவாரணச் சட்டம் பிரிவு 16க்கு எதிரானதாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குறித்த வகை நிவாரணச் சட்டம் பிரிவு 16 எதை பற்றி எடுத்துரைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தினை எவர் ஒருவர் விலைக்கு கிரயம் பேசி அட்வான்ஸ் தொகையாக முன்பண தொகையாக கொடுத்து மீத தொகையை இவ்வளவு நாட்களுக்குள் குறிப்பிட்ட தேதிக்குள் நான் கொடுத்து விடுகிறேன் என்று அவ்வாறு ஒரு ஒப்பந்த பத்திரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அந்த ஒப்பந்த பத்திரத்தில் தான் தயாராக உங்களிடம் மீத தொகையை கொடுப்ப தயாராக இருப்பதாகவும், தாங்கள் எப்பொழுது எனக்கு அந்த பத்திரத்தை தாங்கள் பதிவு செய்வதற்கு நீங்கள் வந்து எனக்கு எப்பொழுது எந்த தேதியில் நீங்கள் எனக்கு பதிவு செய்து கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற விவரத்தை வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொத்தை விலைக்கு வாங்க முயற்சி செய்தவர், விலைக்கு வாங்குவதற்கு ஒப்பந்தம் இட்டவர் வந்து அந்த யார் கிரைய ஒப்பந்தம் கொடுத்தார்களோ அவர்களிடமிருந்து போய் அவர்களுடைய பெரிது விசாரித்து அவர்களை கூடிய விரைவில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கப்படவில்லை என்றால் இந்த சொத்தினை விலைக்கு வாங்கியவர் ரெடி அண்ட் வில்லிங்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவு 16க்கு எதிராக உள்ளார் அப்படின்னு வந்து நீதிமன்றம் வந்து ஒரு கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெடி அண்ட் வில்லிங்னஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, தயாராகவும் விருப்பமாகவும் அந்த சொத்தை வாங்குவதற்கு உள்ளேன் அப்படிங்கிறத வந்து நிறுவனம் செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொத்தினை விலைக்கு வாங்குவதற்காக ஒரு கிரைய ஒப்பந்தம் இட்டவருக்கு தான் அந்த ஒப்பந்த பத்திரத்தில் நிறைவேற்றம் செய்வதற்கான அந்த காலதாமதத்தை பொறுத்து நிறுவனம் செய்ய வேண்டிய பொறுப்பு சொத்தினை யார் விலைக்கு வாங்கியாரோ அவருக்கு தான் அது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இந்த வழக்கில் இந்த வாதியான சகுந்தலா அம்மாள் 16 ஆண்டு காலங்கள் காலதாமதமாக இந்த சொத்தினை வந்து பதிவு செய்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்காததற்கான நியாயமான காரணங்களை எடுத்து சொல்லப்படவில்லை. அதனால் அவர் வந்து குறித்த வகை நிவாரணச் சட்டம் பிரிவு 16இல் சொல்லப்பட்டுள்ள ரெடி அண்டு வில்லிங்னஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவிற்கு அவர்கள் எதிராக உள்ளார்கள் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ இதற்கு முன்பு நாம் பார்க்கும் பொழுது என்ன சொன்னோம், அந்த இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872ல் வந்து பிரிவு 29க்கு எதிராக உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பிரிவு 29இல் அது என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ பிரிவு 29இல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, agreement void for the uncertainty, the agreement the meaning of which is not certain, the capable of being the made sudden or void அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, agreement void for uncertainties, agreement the meaning of the which is not sudden or capable of being made in sudden or void அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் நிச்சயமற்றதாக இருந்தால், ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் ஒரு நிச்சயமற்றதாக இருந்தால் அந்த ஒப்பந்தம் அல்லது அது வந்து ஒரு வெற்றிடமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு செல்லத்தக்க ஒப்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டுள்ள ஃபேக்ட், அந்த ஃபேக்ட் அண்ட் சர்க்கம்ஸ்டேஷன் அவற்றில் வந்து முழு விவரமும் அதில் இருக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. எந்த சொத்தை பொறுத்து அவர் கிரயம் வாங்க முற்பட்டார், அந்த சொத்து யாருக்கு பாத்தியப்பட்டது, அந்த சொத்தினுடைய சர்வே எண் என்ன, அந்த சொத்திற்கான நான்களை என்ன, அந்த சொத்து மிக சரியான சொத்து தானா, அதில் எவ்வித விலங்குகள் இல்லாத ஒரு சொத்து தானா அப்படிங்கிறத வந்து மிக தெள்ள தெளிவாக அந்த வாதி பிரதிவாதிகளுக்கு இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தில் மிக தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சகுந்தலா அம்மாளுக்கும் பிரதிவாதிகளின் தந்தைக்கும் இடையே ஏற்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் வந்து என்னென்னா சொத்து விவரம் மிகச் சரியாக சொல்லப்படவில்லை. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த கருப்பண்ணசாமி நாயுடு என்பவருக்கு பாத்தியப்பட்ட வீட்டு மனை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பிரதிவாதிகளான 2 மற்றும் 3 சாட்சியத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தந்தையான இந்த கருப்பண்ணசாமி நாயுடு என்பவருக்கு பல சொத்துக்கள் இருந்ததாகவும், எப்பொழுது அந்த விற்பனை ஒப்பந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான சொத்துக்கள் இருந்ததாகவும், எனது தந்தை அக்காலகட்டத்தில் பல்வேறு விதமான சொத்துக்களை வந்து பல நபர்களுக்கு கிரயம் செய்து கொடுத்ததாகவும், பல்வேறு விதமான பாராதீனங்கள் செய்து கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கப்படும் பொழுது இந்த சொத்தினை அவர் எவ்வித விதமான பாராதீனம் செய்து கொடுத்தாரா என்பது பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பல்வேறு சொத்துக்கள் ஒரு நபருக்கு இருக்கப்படும் பொழுது இந்த வாங்கப்பட்ட வாதி தான் என்ன செய்திருக்குன்னா, அந்த கிரைய சொத்து விவரத்தை, கிரைய ஒப்பந்த சொத்து விவரத்தை மிக தெள்ள தெளிவாக தன்னுடைய பத்திரத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அதற்கான நியாயமான விளக்கத்தை வந்து வாதி கீழமை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. இரண்டாவதாக, 16 ஆண்டு காலங்கள் எதற்காக காலதாமதமாக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார் அப்படிங்கிறதுக்கான நியாயமான விளக்கங்களை வந்து இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கவில்லை. இந்த இரண்டு காரணங்களையுமே வந்து கீழமை நீதிமன்றங்கள் மிகச் சரியாக வந்து என்ன பண்ண முடியும், மிகச் சரியாக அதற்கான தீர்வை எடுத்துச் சொல்லப்படவில்லை. அதனால் வந்து இந்த வாதியால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு நிலை நிற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் கீழமை நீதிமன்ற உத்தரவுகளை ரத்து செய்து இந்த வழக்கினை வந்து மேல்முறையீட்டு நீதிமன்ற வழக்கினை வந்து அனுமதிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொத்து விவரம் மிக தெள்ள தெளிவாக ஒப்பந்த பத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு சொல்லப்படவில்லை என்றால் அது இந்திய ஒப்பந்த சட்டத்தின் பிரிவு 29க்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்வதற்கு ஒரு நியாயமான காரணங்கள் இருக்க வேண்டும், நியாயமான காலதாமதம் இருக்க வேண்டும். நியாயமற்ற காலதாமதங்கள் வந்து இருந்தால் அந்த இந்திய அது என்ன சொல்கிறாங்கன்னா பிரிவு 16க்கு வந்து ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்ட் பிரிவு 16க்கு எதிராக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு விதமான சட்டங்களுக்கான இரண்டு விதமான கண்டிஷன்ஸினை பொறுத்தளவு வந்து வாதி மிகச் சரியாக நிறைவேற்றம் செய்யப்படவில்லை. அவ்வாறு மிகச் சரியாக நிறைவேற்றம் செய்யப்படாத காரணத்தினால் இந்த ஒப்பந்த பத்திரம் ஒரு நிலை நிற்கத்தக்கதல்ல. அந்த ஒப்பந்த பத்திரத்தின் அடிப்படையில் இந்த சொத்தினை வந்து வாதிக்கு பிரதிவாதிகள் கிரயம் செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்ற இரண்டு உத்தரவுகளையும் வந்து ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு வழக்கை வந்து அனுமதிச்சிருக்காங்க. அப்போ இந்த வழக்கின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஒப்பந்தமோ அல்லது வேறு விதமான கிரைய ஆவணங்களோ பாராதீனங்களோ ஏற்படுத்தப்பட்ட பொழுது அந்த சொத்து மிக தெள்ள தெளிவாக சொத்து விவரத்தை குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டும். சொத்து விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புல எண்களை பொறுத்தும், அந்த சொத்திற்குரிய நான்கலைகளை பொறுத்தும், அந்த சொத்து மிகச் சரியாக யாருக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத பொறுத்தும் மிக தெள்ள தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த சொத்திற்கான ஒப்பந்த பத்திரமோ அல்லது கிரைய பத்திரமோ அது வந்து ஒரு செல்லத்தக்க ஆவணமாகும். அவ்வாறு மிக தெள்ள தெளிவாக சொல்லப்படவில்லை என்றால் அந்த ஆவணம் வந்து ஒரு செல்லத்தக்க ஆவணமாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நன்றி நண்பர்களே. இந்த வழக்கினுடைய முழு டீட்டெயில்ஸையும் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். மிக்க நன்றி.